ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகமுடையார் சங்கம் சென்னை சார்பாக இன்று மாமன்னர் மருதுபாண்டியர் மாளிகை மடிப்பாக்கத்தில் சுமார் இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் சிறிய அளவில் வழங்கப்பட்டு வந்தது. இந்த ஆண்டு கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து மாணவ மாணவிகளுக்கு எங்களது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இன்று வருகை புரிந்துள்ளார்கள். அவர்கள் வாழ்வில் மேலும் ஓங்கிட, வாழ்வில் சிறந்திட கல்வி ஒன்றே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற எண்ணத்தில் எங்களது மூதாதையர்கள், எங்களுக்கு மூத்தோர்கள் நிறுவிய இந்த சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நிறுவப்பட்டது. அதன் முதல் கல்வி உதவி வழங்கி வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த மண்டபத்தில் இருந்த வருமானத்தில் இருந்தும் மற்றும் எங்களது உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த நன்கொடையின் சேர்த்தும் சுமார் பன்னிரண்டு பன்னிரண்டு லட்சம் ரூபாய் இன்று இந்த மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல அடுத்த ஆண்டு இந்த எண்ணிக்கையை பலப்படுத்தி ஒரு ஆயிரம் மாணவ மாணவிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோம். அந்த திட்டத்திற்கு ஏதுவாக மாவட்ட வாரியாக எங்களது சங்கத்தில் உள்ள நிர்வாகிகளை பலப்படுத்தி அவர்கள் மூலியமாக இந்த கல்வித்தொகை வழங்கப்பட உள்ளது. அதற்கு ஏதுவாக பணத்தையும் அதற்கு ஏதுவான தொகையையும் இந்த மண்டபத்தில் இருந்தும் மற்றும் நன்கொடைகளில் இருந்தும் பெற்று பல அத பல பல மற்ற அறக்கட்டளைகளின் கூட்டோடும் இதை செய்யலாம் என்று நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இன்று அழைப்பு விடுத்திருக்கிறோம். இன்று வந்திருக்கிறோம் வந்திருக்கும் மாணவ மாணவிகள் பல பேர் இந்த சிறு உதவியாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு தேர்ச்சி முறை என்பது எங்களது சங்கத்தின் சார்பாக அப்படி எடுக்கப்பட்டுள்ளது. அதில் முக்கியமாக தாய் தந்தையற்ற குழந்தைகளுக்கு முதல் ப்ரிஃபரன்ஸும், அதே போல அடித்தட்டு மக்களுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு தான் இந்த கல்வித்தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதனால இதில் மேற்கொண்ட ஆண்டுகளில் இவர்கள் மேலும் மேலும் இந்த கல்வி உதவி பெற்று கல்வியில் மேம்பட, வாழ்வில் மேம்பட எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் சுமார் ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது பேர் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து சிலர் வந்து டிரான்ஸ்போர்ட் காஸ்டே வந்துட்டு போறதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஆகுன்ற சிலர் வர முடியாத காரணத்தினால அவங்களுக்கு அவங்களோட இதெல்லாம் இன்னைக்கு நாங்க கணக்கில் எடுத்துக்கல. அவங்களுக்கு தனியாக அந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அது வந்து இப்ப படித்த நல்லா படித்த மெத்த படித்த குழந்தைகளுக்கு இந்த கல்வி உதவி அவங்களுக்கு மேலே வளர்றதுக்கு உதவும். சுமாராக படித்த குழந்தைகளுக்கு, சுமாராக மதிப்பெண்கள் வாங்கின குழந்தைகளுக்கு அவங்க மேம்படுறதுக்கு எங்களுக்கு சங்கத்துக்கு சொந்தமான ஒரு பத்து கிரவுண்ட் இடம் வந்து செங்குன்றத்துல இருக்கு, மறைமலை நகர் பக்கத்துல. அதுல வந்து ஒரு ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டரை நிறுவ நிறுவறதுக்காக நாங்க ஒரு ரெண்டு நிறுவனத்துக்கிட்ட பேசிட்டு இருக்கோம். ஒன்னு வந்து ரோபாட்டிக் சென்டர், ட்ரைனிங் சென்டர், இன்னொன்று வந்து செமிகண்டக்டர்ஸ் ஃபிட் பண்ற அது ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூட்ல எந்த இன்ஸ்டிடியூட் சரியா வரும்ன்றதை நாங்க முடிவு செஞ்சு அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் அங்க நிறுவி அந்த ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் மூலியமாக சங்கத்துக்கு வருமானமும் எங்களது சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் அதில் இலவசமாக பயிலவும் அவர்கள் அதன் மூலியமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு பெறுவதற்கும் ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். நீட்டு நாங்க நாங்க சங்கமா இதை செய்ய முடியாது. எங்க எங்களது உதவியோட பல பல இடங்கள்ல தனியார் நீட் இன்ஸ்டிடியூட்ஸ் நடத்துறாங்க. அவங்களுக்கு நாங்க மே நாங்கள் வந்து பகிரங்கமா உதவி செய்ய முடியாத தவிர அவங்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செய்து வருகிறோம். இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இந்த குரூப் டூ குரூப் ஃபோர்ல பாஸ் பண்ண பசங்க வந்து மருதிருவர் மையம்னு ஒரு ஒரு இன்ஸ்டியூட் திருப்பரங்குன்றம் மதுரையில இருக்கு. அவங்களுக்கும் நாங்க நாங்க எங்க மறைமுகமா உதவி செய்துகிட்டு இருக்கோம். அதனால அங்கங்க எங்களால தனிப்பட்ட முறையில சங்கம் சார்பாகவோ இல்ல அறக்கட்டளை சார்பாகவோ பெரிய இது மாதிரி நிறுவ நிறுவனம் நிறுவ நிறுவ முடியாது. நிறுவனங்கள் அதிகமாக அதிகமாக அதுக்கான தேவைகளும் அதற்கான பண தேவைகளும் அதிகமா இருக்கும். அது அவ்வளவு வசதி இப்போதைக்கு இந்த சங்கத்துல இல்லாததுனால அதை வெளியிலிருந்து நாங்க அதை உதவிகளை பெற்றுக்கொள்கிறோம்.
இந்த உதவித்தொகை எவ்வளவு சார்?
உதவித்தொகை வந்து பத்து பத்தாயிரம் ரூபாயிலிருந்து நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் அதுதான் வகைப்படுத்தி மதிப்பெண்களுக்கு ஏற்ப ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றவங்களுக்கு அதிகமானவும், அதுல கொஞ்சம் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல கொஞ்சம் கம்மியா கிடைக்கிற மாதிரியும் அதுதான் இந்த பேராமீட்டர் செட் பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்க இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட சங்கம், கம்யூனிட்டிக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அறக்கட்டளை. தவறாக நினைச்சுக்க வேண்டாம், அதுதான் எங்களோட போக்கஸ். மற்றவர்களுக்கு நாங்கள் வேற அறக்கட்டளை வச்சிருக்கிறோம். அந்த அறக்கட்டளை பத்தி மோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த அறக்கட்டளை மூலியமாக வாக்ஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ரீதியா இப்போதைக்கு இருக்கிற இப்போதைக்கு எங்களோட கட்டமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. அந்த கட்டமைப்பை முதல்ல ஊர்ஜிதப்படுத்தி, கட்டமைப்பை ஏற்படுத்தி, அதற்கு ஒரு கிளையை அமைத்து, அந்த கிளையின் மூலமாக ஒரு குறைந்தது இப்போது நான் சொன்ன உங்கள்கிட்ட ஒரு மாவட்டத்திலிருந்து இருபதுல இருந்து முப்பது பேர் தான் வந்திருக்காங்கன்னு, அதை ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது வரைக்கும் அதை எடுத்துட்டு போறது தான் நோக்கமா இருக்கும் அடுத்த வருஷத்துல இருந்து. அப்போ ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நம்ம கொடுக்கும் போது வருட வருடம் கொடுக்கறதுக்கு ஒரு point of contact, local contact, அவங்க அதிக தூரம் டிராவல் பண்ண முடிய டிராவல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாத ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்களும் பயன்பெறுவாங்கன்றதை நாங்க நினைக்கிறோம்.
அனைத்து உறவினர்களுக்கும் மாலை வணக்கம். மாணவர்கள்லாம் பல்வேறு ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ நான் நிறையா பேச விரும்பல. நம்ம ராவணன் சார் சொன்னது மாதிரி எதுக்குமே வந்து எதுக்கும் வெற்றி பெறுவதற்கு ஒரே வழி வந்து உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். அதே மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து இது பறிக்க முடியாதது கல்வி மட்டுமே. எந்த செல்வத்தையும் வந்து யார் வேணாலும் நம்மகிட்ட இருந்து பறிச்சிடலாம். ஆனால் கல்வி செல்வத்தை மட்டும் நம்மகிட்ட வந்து யாருமே பறிக்கவே முடியாது. ஸோ நம்மளுடைய இனம் வந்து முன்னேறணும்னா, இன்னும் வந்து பெரிய லெவலில் வரணும்னா கல்வியில வந்து நம்ம எல்லாம் பெரிய லெவலாக வளரணும், நிறையா படிக்கணும், நிறையா சர்வீஸ்ல வரணும். எந்த ஐஆர்எஸ் ஐபிஎஸ் கிடையாது. குரூப் ஃபோர்ல இப்போ மூணு பேர் வந்து திருப்பரங்குன்றத்தில் நடக்கும் இந்த மருதிருவர் மன்ற மையத்துல இருந்து மூணு பேர் இன்னைக்கு வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எந்த இதுவும் கிடையாது, எந்த அரசாங்க உதவினாலும். ஏன்னா குரூப் ஃபோர்னு நம்ம வந்து ரொம்ப குறைவா மதிப்பிட வேணாம். எல்லாம் நம்ம வந்து ஒரு திருக்குறளை படிக்கிறது உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளது. என்னன்னா நம்ம பெருசா ஐஏ ஐஏஎஸ் கிடைக்க நினைச்சா அட்லீஸ்ட் ஒரு குரூப் குரூப் ஒன்ல வந்து டிசி ஆகலாம், டெப்டி கலெக்டர் ஆகலாம். இல்லைன்னா கூட குரூப் டூல வந்து ஆர்ஐ ஆகலாம். இல்லைன்னா அது கீழே வந்து குரூப் ஃபோர்ல அசிஸ்டண்டாக கூட ஆகலாம். ஸோ எந்த லெவலில் இருந்தாலும் நம்ம வந்து போக போக வந்து பெரிய லெவலுக்கு போகலாம். அதனால வந்து என்ன பண்ணினாலும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வந்து குரூப் ஃபோர் அசிஸ்டன்ட் இப்போ நார்மலாக தலைமைச் செயலர் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எனக்கு தான் வந்து ஏஎஸ்ஓ தான் எடுப்பாங்க குரூப் ஃபோர்ல. இப்போ முன்னாடிலாம் நம்ம நிறைய பேர் ஏஎஸ்ஓ இருந்தாங்க. ஏன்னா வந்து என்னதான் பெரிய லெவலில் செக்ரட்டரி ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தாலும் ஃபைல் எல்லாம் மூவ் பண்ணுறது வந்து கீழே உள்ள ஏஎஸ்ஓ தான் ஆரம்பிக்கிறது. ஸோ நமக்கு வந்து தேவை வந்து கீழே லெவலில் முதல்ல நம்ம இல்லை வந்து மற்ற சமுதாயத்தெல்லாம் எடுத்துருந்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து எல்லா பணியிலுமே இருக்காங்க. நம்மளுடைய சமுதாயம் வந்து வந்து வர வர வந்து கல்வி அரசாங்க பணிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. ஏன்னா எனக்கு அப்புறமே வந்து ஐஆர்எஸ் அந்த சிவில் சர்வீஸ் தேர்வு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்துருக்காங்க. நான் சர்வீஸ் வாங்கி ஒரு இருபது வருஷம் ஆச்சு. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இன்னும் வந்து முன்னேற நம்ம தான் வந்து வெளியில வந்து என்னதான் சொல்லிட்டாங்க, நான் ஒரு கோடி பேர் இருக்கேன், ரெண்டு கோடி பேர் இருக்கேன், தேவர் ஜெயந்தி கொண்டாடுறேன், மருதுபாண்டியர் விழா கொண்டாடுறோம்னா அதெல்லாம் வந்து பெருமை கிடையாது. அது அன்னைக்கு கூட முடிச்சு அவன் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து ஒரு வெளியில வந்து மொத்தமா வந்து ஒரு முன்னேறிய சமுதாயம், ஒரு பொருளாதாரத்திலே வந்து ஒரு முன்னேற்றக்கூடிய சமுதாயம். நம்ம வந்து இன்னைக்கு இப்போ வந்து ராவணன் ஐயா முயற்சினால வந்து இன்னைக்கு ஒரு நூறு பேருக்கு நம்ம வந்து இன்னைக்கு வந்து கல்வி உதவி படிக்கிறோம், நாளைக்கு வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு கொடுக்கணும்னு ஒரு சார் சொல்றாரு. அப்படிங்கிறப்ப வந்து அப்போ வந்து இன்னைக்கு வாங்க இப்ப நம்ம ஒரு பத்து வந்து ரெண்டாயிரத்துல இருந்து இந்த கல்வி உதவி கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஸோ இருபத்தஞ்சு வருஷமா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஆல்ரெடி ஏற்கனவே வாங்குறவங்க வந்து ஏன் ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்க வந்து இந்த உதவித்தொகை கொடுக்கறது. இப்போ இன்னைக்கு வந்து வாங்குறதுல வாங்குற வந்து வாங்குறது ஒரு இரு இரநூறு பேர்ல இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க வந்து எல்லாத்தையும் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து நம்ம எதிர்பார்க்கணும். நம்ம வந்து என்னைக்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் இல்லாம ஒரு லாங் டேர்ம் கோலை ரீச் பண்ணி அட்லீஸ்ட் அனதர் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுல வந்து சும்மா வந்து பேருக்கு வந்து ஏன்னா நீங்க வந்து சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க இந்த மாதிரி வந்து நாங்க ஒரு கோடி பேர் இருக்கோம், ஒன்றரை கோடி பேர் இருக்கோம், எத்தனை பேர் அமைச்சர் இருக்கீங்க, எத்தனை எம்எல்ஏ இருக்கீங்க, எத்தனை பேர் எம்பி இருக்கீங்க, யாருமே கிடையாது. அரசியலையும் சரி அரசு பதவியிலையும் சரி நம்மளுடைய இது என்னன்னு பார்த்தோம்னா பங்கெடுப்பு என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. நம்மளால வந்து நிறைய பேர் பயனடைகிற ஒழிய நம்ம ஆட்கள் யார் பெருசா வந்திருக்காங்க. ஸோ அதற்குரிய வழிமுறையை பின்பற்றி இன்னொரு அடுத்த ஒரு ஆட்சி அமைக்கிறதுலையோ அரசாங்கம் அமைக்கிறதுலையோ நம்மளுடைய பங்கு வந்து ஒரு பெரும்பங்கு வைக்கணும். அதுக்கு வந்து கல்வி வந்து ஒரு முன்னெடுப்பா வச்சு நம்மளுடைய சங்க உறுப்பினர்கள் எல்லாமே வந்து அதை அது அதை அது மூலமா நம்மளுடைய சங்க நம்மளுடைய இதை வந்து முன்னேற்றத்துக்கு வந்து எல்லாம் வந்து முன்னெடுப்பு நடக்கணும்ட்டு இங்க பரிசு பெற வந்திருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரையும் வாழ்த்தி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.
தலைவர் திரு ராவணன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி திரு ராஜரத்னம் சார் அவர்களே, தம்பி செந்தில்வேலன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, உறவினர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் எனது வணக்கத்தை பதிவு செய்கிறேன். பெண்கள் சொன்னோன்னு பார்த்தீங்களா, எனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் முன்னுரை கொடுத்தாங்க. அது நான் கூட கூப்பிட்டோன்னு உடனே கூப்பிட்டு கூப்பிட்டோன்னு பேச சொல்லிடுவாங்கன்னு பார்த்தா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறாங்க. இதுதான் இதுதான் பெண்கள் நிறைய பேர் துறைக்கு வரணும் அப்படிங்கிறது வந்து என்னன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தா, ரெண்டு பெண்கள் ஒன்னா சேர்ந்தா சேலை என்ன நல்லா இருக்கு, சட்டை நல்லா இருக்கு, பூ நல்லா இருக்கு அப்படின்னு பேசுவாங்கன்னு சொன்ன காலமெல்லாம் போக, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னாங்க, அஞ்சுவதும் ஆடுவதும் ஆமையை போல் வாழ்வதும் கொஞ்சுவதுமாக கிடக்கும் மகளிர்களும் மாநில கூட்டத்தில் வலுவற்ற ஒரு பகுதி என்று எண்ணிக்கொண்டிருந்த சமுதாயத்தில் பெண்கள் இன்று எல்லா துறைகளிலும் முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் நம்ம மாதிரி ஒரு சமுதாயத்துல கொஞ்சம் அதிகமா சிந்திச்சு வெளியில வரோம் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்ச அதிசயம் ஒண்ணுமே இல்லை. முக்குலத்தோர் என்று சொன்னாலே அது அறிவு சார்ந்த சமுதாயம் என்று சொன்னால் அது அகமுடைய சமுதாயம் என்று சொல்லிக் கொள்வது உண்மையிலேயே நான் பெரும் மகிழ்வு கொள்கிறேன். ஏன்னா ராமநாதபுரம் மாவட்டம், தம்பி ராமநாதபுரம் தான், ராமநாதபுரம் மாவட்டத்துல பொதுவா நாங்க ஒரு ரெண்டு வருஷம் மூணு அப்புறம் வந்து ராம்நாடுல இருந்து வந்து, ஆமா, என் தம்பி, அப்புறம் அந்த சரவணகுமார், இது எல்லாருமே வந்ததெல்லாம் அங்கிருந்து வந்திருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டம் என்னைக்குமே அவங்க வந்து காசு பணத்துல பெரிய ஆளுகளா இருப்பாங்க. நம்ம வறுமையான ஒரு சூழ்நிலையில வானம் பார்த்த ஒரு பூமியில படிப்பை தவிர வேற எதுவும் தொழிற்சாலைகளோ வேற எதுவுமோ இல்லாத ஒரு ஊர்ல கல்வி ஒன்றை மட்டுமே நம்ம வந்து குறிக்கோளாக கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா அந்த கல்வியினுடைய பெருமை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. திரு ராமன் சார் சொல்லும் போது சொன்னாங்க, இது அடுத்த வருஷம் வருஷம் நம்ம வந்து கொடுப்போம், இன்னும் அதிகமா இப்போ நான் கேள்விப்பட்டேன் பத்து லட்சம் ரூபாய் கிட்ட அளவு நீங்க எல்லாருக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நான் பாரதியாரை சொல்லணும், எங்க போனாலும் நான் பாரதியாரை சொல்லுவேன், அது உங்களுக்கு தெரியும். பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது, மாணவி அவர்கள் ஆரம்பிக்கும் போது பாரதி சொன்னதுதான், நிதி இருப்பவர் கொத்து வைத்தாரி, நிதி குறைந்தவர் காசுகள் தாரி, அதுவும் மற்றும் வாய்ச்சொல் அருளி, இது எதுவும் இல்லைன்னா கூட என்ன கொடுத்து இந்த செயலை நம்ம செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படின்னு பாடி வச்சார் பாரதி அன்னைக்கே இந்து யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கும் போது. இந்த ஒரு பெரிய ஒரு காஸ்ட் வந்து எங்களால முடிஞ்சது. நாங்க கண்டிப்பா நான் இப்ப பணி ஓய்வுக்கு பிறகு ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு எல்லாம் வந்து என்னால மோட்டிவேட் பண்ண முடியும் அப்படின்னா அது முழு மனதோடு செய்ய நான் காத்திருக்கிறேன். இன்னொரு பெரிய விஷயம், கல்விக்கு பத்தி பேசுறதுக்கு நம்ம வந்து முழு தகுதி பெற்ற சமுதாயம் நான் நினைக்கிறேன். நம்மள வந்து கவிஞர்கள் இல்லாமல் இல்லை. எந்த துறை எடுங்க, அந்த ஒரு நம் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து உச்சத்தில் இருப்பார். நீங்க உள்ள நுழைஞ்சாங்கன்னா அந்த இடத்தை தக்க வைக்கிறதுக்கு அவங்க உச்சத்தில் தான் இருப்பாங்க. அந்த பணிபுரியும் இடத்துல நீங்க டீச்சரா போங்க, கிளார்க்கா போங்க, தம்பி சொன்ன மாதிரி ஏஎஸ்ஓவா போங்க, அந்த செக்ஷன்ல ஒருத்தரால ஃபைல் ஒழுங்கா போட முடியும்னா அவர் எங்க சுத்தியும் நம்ம ஆளுகளா தான் இருப்பார். இதை வந்து நான் என்னோட அனுபவத்தை முப்பத்தி நாலு ஒரு அனுபவத்தை நான் சொல்றேன். அந்த எழுதுறதுல, பேசுறதுல, நிர்வாகத்துல, ஏன்னா நம்ம அகமுடையர் என்பவர்கள் அரசருக்கு உட்படுகிற தலைவராக இருந்தவர்கள். நம்ம வெறும் போர்ல போர் புரிஞ்சுட்டு வந்து வீரர்களாக இருந்தவர்கள் அல்ல. பரவர் சமுதாயத்தை கொண்டு கள்ளர்களை கொண்டு நம்ம இருந்தவங்க இல்ல. நம்ம உள்ளுக்குள்ள அரசனுக்கு உள்ள இருந்த கோட்டைக்குள்ள இருந்த மக்கள், கோட்டை பத்தாங்க தாண்டி உள்ள போனோம்னா சமையல் அறையாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், நம்ம இருந்தவங்க அறிவு இயற்கையிலேயே இருக்கும். அதனால வந்து அதை கொஞ்சம் கூர்த்திட்டக்கூடிய செயல்கள் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வரும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் பாருங்க, குரூப் ஃபோர் அப்படிங்கிறது group one, group two, group த்ரீல வரும்போது குரூப் ஃபோர்லயும் மாநில அளவில் வந்து அந்த தம்பி எல்லாம் வந்து முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் முயன்றால் குரூப் ஒண்ணு ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லைங்க. படிக்கிறதுக்கு ஒன்றும் சார் ராமன் சார் சொன்ன மாதிரி உழைப்பு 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 அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஒரு புஸ்தகத்துல உங்க வாழ்க்கை இருக்குன்னா அதை படிக்கிறதை தாண்டி வேற என்ன நமக்கு வேலை இருக்கு? அந்த ஒருத்தரோட புஸ்தகத்துக்குள்ள நீங்க கலெக்டர் ஆயிடலாம். அந்த புஸ்தகத்தோட நீங்க எல்லா விதமான உயரங்களையும் நீங்க தொட முடியும் என்று சொன்னால் ஏன் அதை படிக்க கூடாது? நான் தம்பிட்ட செந்தில்வேலன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன் வரும்போது, நான் முதல் முதல்ல பணிபுரிந்தது வந்து திருப்பத்தூர் மாவட்டத்துல. நான் திருப்பத்தூர் நகரத்துல தான் நான் முதல் துணை காவல் கண்காணிப்பாளராக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பணியில் அமர்ந்தேன் தொண்ணூத்தி மூணுல.
திருப்பி இப்ப ரீசெண்டா போனேன் அந்த ஜெயந்தி அன்னைக்கு, மருதுபாண்டியர் ஜெயந்தி அன்னைக்கு நான் வேற ஒரு விஷயமா ராமநாதபுரம் செல்லும் போது பார்த்தா எனக்கு உண்மையிலேயே மனதுக்கு வருத்தமா இருந்தது. அத்தனை கார்ல அவ்வளவு அன்ரூலியா ஒரு கிரௌடு. இது நான் முன்னாடி மதுரையில சில இடங்கள்ல பார்த்திருக்கேன், வேற இதுல பார்த்திருக்கேன், வேற ஒரு விழாவில நான் பார்த்திருக்கேன். எனக்கு உண்மையிலே தோணுச்சு, ஏன் இந்த பையன் இவ்வளோ அறிவை வச்சுக்கிட்டு, இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு, இவ்வளோ வீரத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் அந்த மருதுபாண்டியர் பிறந்த மண், அவர் தூக்கிலிடப்பட்ட அந்த இடத்துல இருந்து தான் போறாங்க. அதுல எத்தனை பேருக்கு மருதுபாண்டியரை பத்தி அதிகமா தெரியும் எனக்கு தெரியாது. உண்மையை சொல்ல போனா வெக்கத்தோடு சொன்னா எனக்கே தெரியாது. ரொம்ப நாளா வந்து எனக்கே ரொம்ப தெரியாது. மருதுபாண்டியர்னு தெரியும், சிவகங்கை சீமைன்னு தெரியும், ஜம்புதேவ பிரகடனம் தெரியும். அதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் எனக்கே தெரியும். ஒரு வேலுநாச்சியாரை தெரியும், இப்படி அங்கங்க இங்கங்க தான் தெரியுமே தவிர அந்த அந்த ப்ரொக்ளமேஷன் என்னன்னு எனக்கு மொத்தமா தெரியாது. அது எங்கெங்கெல்லாம் ஒட்டினாங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் என்னென்ன தான தர்மங்கள் பண்ணியிருக்காருன்னு தெரியாது. இத்தனைக்கும் நான் சிவகங்கை மாவட்டத்துல தான் முதல்ல பயிற்சி கண்காணிப்பாளராக போனேன். வரலாறையும் அரசியலையும் தேடி தேடி பிடிக்கும் ஒரு மனது எனக்கு உண்டு. எனக்கே அவரை பற்றி முழுதாக தெரிந்து கொள்ள எயிட்டீன் not ஒன்று புக்கை படிச்ச பிறகுதான் வந்து நிறைய விஷயங்கள் கற்பனையா எனக்கு வந்து பண்ண முடிஞ்சது. இவ்வளவு பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வரலாறை மறைத்து ஒரு இந்திய வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது என்பதில் எத்தனை பேர் ஆவேசம் கொள்கிறோம்? இல்லை. ஜான்சி ராணியை பற்றி பேசும்போது வேலுநாச்சியாரை பற்றி பேச வேண்டும் என்று எத்தனை பேர் கொடி பிடித்திருக்கிறோம்? இல்லை. நம்ம பண்றதுதான். தம்பி அழகா ஒரு வார்த்தை சொன்னார், எத்தனை பெரிய பதவிகளுக்கு போனாலும் அரசாங்கம் என்பது அரசியல்வாதிகளால் ஆளப்படுகிறது. ஒண்ணுதான். நீங்க ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். உண்மையான ஆட்சி அதிகாரம் என்பது ஒரு அரசியல் பதவியை நீங்க பிடிக்கிறது தான். தம்பி வந்து இப்ப கேட்ட மாதிரி எல்லாருமே நம்ம ஊர்வாயா தான் இருக்குமே தவிர எத்தனை இடங்கள்ல நம்ம வந்து நம்முடைய உரிமைகளுக்காக போராடுகிறோம், அதை எந்த போரம்ல கொண்டு போய் பேசுறோம், போரம்ல போய் பேசுறதுக்கு எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்வி. இப்ப யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்க நாலு பேர் கூடி பேசுறேன். இப்ப நான் சொன்னேன் பாருங்க, திருப்பரங்குன்றத்துல எனக்கு வந்து நம்ம ஜாதிக்காரங்க ஜாஸ்தி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் அஞ்சு வருஷம் அங்க டிஎஸ்பி. ஏன்னா ஜாதி மதத்தை தாண்டி தான் நம்ம வேலைக்கு வர்றோம். பணியில் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம், தெரியாது. இந்த இடங்கள் இங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியாது. தெரிய வரும்போது நெல்லிக்காய் மூட்டைகளாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடக்கின்ற இந்த குலம் உண்மையிலேயே ஒன்றாக சேர்ந்து உங்களது ஒரு வாக்கு வங்கி இவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் அரசியல்வாதிகளுக்கு தெரியப்படுத்த நேர்ந்தால் இன்னும் கூட நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரிய கடலுக்குள்ள நம்ம கரைஞ்சு போயிடும். நம்ம மைனாரிட்டி குரூப்பா தான் இருக்கும். மாப்பிள்ளை பொண்ணு பாக்குறதுக்கு கூட நமக்கு வந்து நம்ம சமுதாயத்துல யாருக்கு யாருன்னு தெரியாது. எங்க அக்காவுக்கு நாங்க தஞ்சாவூர் போய் மாப்பிள்ளை பார்க்கும்போது ஏதோ பாகிஸ்தான்ல பார்த்த மாதிரி அந்த தஞ்சாவூர் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தா தஞ்சாவூர்.
ஏன்னா ஒரு சிவகங்கையில பார்க்கணும், சிவகங்கையிலன்னா அடுத்து தஞ்சாவூர்ல தான் பார்க்கணும், ராஜபாளையம் முடியாதுன்னா அங்கதான் போகணும் அப்படிங்கும்போது அது ஏதோ வேற ஒரு புது உலகம் மாதிரி. தஞ்சாவூர் அகமுடையார்ல போய் பண்ணும்போதே நாங்க வந்து அவ்வளோ அவ்வளோ வித்தியாசம் பார்த்தோம், தெரியல. அதுக்கப்புறம் வந்து எங்க அப்பா வந்து இன்னைக்கு அங்க ஒரு மிகப்பெரிய ஆங்காலஜிஸ்ட் தஞ்சாவூர்ல. ஆனா இப்போ அவர் சொல்லுவாரு, மதுரைக்காரங்கன்னா கொஞ்சம் கோல்டா இருப்பாங்க, கோல்டன் இல்ல ரவுடியா இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க. தஞ்சாவூர்காரங்களுக்கு அந்த எண்ணம் எப்பவுமே உண்டு. இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் கல்வி மாற்றி மாற்றி இருக்கு, மாறி இருக்கு. ராமநாதபுரத்துல தண்ணி இல்லைன்னு சொன்ன காலம் போக இன்னைக்கு ராமநாதபுரத்துல தண்ணி இல்லாமையா இருக்கு. ஆனா நிறைய பேர் அந்த பொண்ணு வர்றதில்லை, பொண்ணு கொடுக்கறதில்ல. இதெல்லாமே இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இப்ப நீங்க வாங்குறீங்க. படிக்கிற பசங்க வாழ்க்கையை படிக்க, புத்தகத்தை படிக்கிறதுக்கு ஒரு நாள்ல ஒரு இருபது பர்சன்ட் படிச்சீங்கன்னா போதும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்வதுதான் கல்வி. நம்மை சுற்றி என்ன நடக்க போகிறது என்பதை முன்கூட்டரை உணர வைப்பதுதான் கல்வி. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அந்த யாரும் புண்ணியம் கோடி ஆங்கோ ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னு நான் பாருங்க. அந்த வேலையை இன்னைக்கு நீங்க அகம் சமுதாயம் வந்து செஞ்சுட்டு இருக்கீங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். மனதார வாழ்த்துகிறேன். பரிசு பெற்றவங்க இங்க ஒரு ஒருத்தர்கிட்டையும் தம்பி ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போனார்ல செந்தில் வேலை, பெரிய விஷயத்த சொல்லிட்டு போனார். திருக்குறள் மாதிரி மூணு விஷயம் தான் சொன்னாரு.
மேடம், ட்ரை ஃப்ரூட்ஸு, பிஸ்கட்ஸு ரெண்டு
படிங்க, கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அரசியலுக்கு வாங்க. எனக்கு அப்புறம் இருபது வருடங்களாக இரண்டு அல்லது மூன்று பேர் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா இது நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய இடம், நின்று யோசிக்க வேண்டிய இடம்.
வச்சுருக்கேன். உங்களுக்கு எதாவது சரி, நீங்கள் அப்படியே கொடுங்க. பின்னாடி வச்சு
திருப்பி திருப்பி நம்ம ஒரு வேலை வாய்ப்புன்றதுனால ஒரு செகண்டரி கிரேட் டீச்சரோ அல்லது ஒரு பிஎஸ்சி பிடிஓ இல்ல கைக்கு ஈஸியா கிடைக்கிற ஒரு இன்ஜினியரிங்கோ படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு கான்ஸ்டபிளாவும் வராங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐஏஎஸ்ஆவும் வராங்க.
எவ்வளோ நீங்கள் எவ்வளோன்னு பார்த்துட்டு எவ்வளோ.
என்னவா போகிறோம், உள்ளதெல்லாம் உயர்வுள்ள அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சு இன்னைக்கு நீங்க நல்லா படிச்ச பிள்ளைங்க வந்திருக்கீங்க.
சரி,
அக்கினி கொஞ்சம் கண்டேன், அதை யாங்கோ காட்டிலே பொன்னில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடுகிறார்.
யார் மாற்றி விடுவா?
நல்ல வீரத்தை குஞ்சென்றும் மூக்கென்றும் இல்லை.
மாற்றி.
நீங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தரும் இந்த டார்ச் பேரஸா நீங்க போய் நீங்க போயிருக்கிற ஊர்ல, நீங்க சார்ந்திருக்கிற ஸ்கூல்ல, நீங்க சார்ந்திருக்கிற பணியிடங்கள்ல இந்த இந்த சுடரை எடுத்து கொண்டு போய் நீங்க அதை ஏற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. வாய்ப்புக்கு நன்றி.